வணக்கம். ஜே கே செய்திகளின் பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். மறு அறிவித்தல் வரை தமது சேவைகள் இடைநிறுத்தப்பட்டுள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு அறிவிப்பு. செம்மணி புதைகுழி தொடர்பில் சர்வதேச விசாரணை வேண்டுமென பிரபல தென்னிந்திய நடிகர்கள் வலியுறுத்தல். நிதி சேகரிக்கும் பாடசாலைகள் தொடர்பில் சிறப்பு நடவடிக்கை. ஆறு மாதங்களில் ஆயிரத்து முன்னூறுக்கும் மேற்பட்டோர் உயிரிழப்பு. வடிகான் கட்டமைப்புக்கான அத்திவார குழியில் அகலப்பட்ட மனித எச்சங்கள் தொடர்பில் தகவல். ஒருதலை காதல் காரணமாக யுவதியின் கழுத்தை அறுத்து கொலை செய்த பதினேழு வயதுடைய சிறுவன் கைது. விடுதலை போராளிகளாக செயற்பட்ட தாம் பயங்கரவாதிகளாக மாற்றப்பட்டதாக கருணா அம்மான் அறிவிப்பு. மட்டக்களப்பில் ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த நான்கு சிறுவர்கள் மரணம். தனது புதிய கட்சி தொடர்பில் தொழிலதிபர் எலான் மஸ்க் அறிவிப்பு. தேர்தல் ஆணைக்குழுவின் சேவைகள் மறு அறிவித்தல் வரை இடைநிறுத்தப்பட்டுள்ளன. இன்று முதல் அத்தியாவசிய பராமரிப்பு பணிகள் காரணமாக ஆணைக்குழுவின் சேவைகள் தற்காலிகமாக நிறுத்தப்படுவதாக தேர்தல் ஆணைக்குழு அறிக்கையொன்றை வெளியிட்டு தெரிவித்துள்ளது. இதன்படி வாக்காளர் பதிவு தகவல்களை சரிபார்த்தல், இணையவழி பதிவு, வாக்காளர் அறிக்கைகளை பெறுதல் மற்றும் ஏனைய மாவட்டங்களுடனான அனைத்து இணையவழி சேவைகளும் மறு அறிவித்தல் வரை இடைநிறுத்தப்பட்டுள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு அறிவித்துள்ளது. பாத்தி கட்டி செடி வளர்ப்பார்கள், ஆனால் சித்துப்பாத்தியில் எங்களுடைய தொப்புள் கொடி உறவுகளை இவர்கள் புதைத்து வளர்த்திருக்கின்றார்கள். தமிழின படுகொலைக்கு ஒரு சர்வதேச நீதி கிடைக்க வேண்டும் என தென்னிந்தியாவின் பிரபல இயக்குனரும் நடிகரும் இசையமைப்பாளருமான டி ராஜேந்தர் வலியுறுத்தியுள்ளார்.
செம்மணி சித்துப்பாத்தி மயானத்திலே நடந்த அந்த அகழ்வாராய்ச்சியின் போது அங்கே கண்டுபிடிக்கப்பட்ட அத்தனை எலும்புக்கூடுகள் தோண்டி தோண்டி எடுத்துக் கொண்டிருக்கின்றார்கள். இதுவரை நாற்பத்தி ஏழு அடையாளம் கண்டு அதிலே நாற்பத்தி நாலு எலும்புக்கூடுகள் மீட்டெடுக்கப்பட்டிருக்கின்றன. இவர்கள் தமிழர்களை உயிரோடு மாய்த்தார்களா, இல்லை உயிரோடு புதைத்தார்களா? இந்த புதைக்குழிக்குள்ளே இத்தனை உடல்கள் மீட்டெடுக்கப்படுகிறது என்றால் எலும்புக்கூடுகள் தோண்ட தோண்ட வந்து கொண்டே இருக்கின்றது. பாத்தி கட்டி செடி வளர்ப்பார்கள், ஆனால் சித்து பாத்தியிலே எங்களுடைய தொப்புள் கொடி உறவுகளை இவர்கள் புதைத்து வளர்த்திருக்கிறார்கள், புதைத்திருக்கிறார்கள், சிதைத்திருக்கிறார்கள், அழித்திருக்கிறார்கள். இதையெல்லாம் பார்க்கும்போது நெஞ்சம் பதை பதைக்கிறது. அங்கே ஒரு தம்முடைய சொந்தங்களை, பந்தங்களை, உற்றாரை, உறவினரை இழந்து விட்டு இன்று வரை யார் எங்கே இருக்கிறார்கள், உயிரோடு இருக்கிறார்களா, எரிந்தார்களா, புதைந்தார்களா, சிதைந்தார்களா என்று தெரியாமல் நாதியற்று அலைந்து கொண்டிருக்கக்கூடிய தமிழ் இன உறவுகளின் உள்ளங்கள் எப்படி பாடுபட்டிருக்கும், எப்படி பதைபதைத்திருக்கும். இதையெல்லாம் பார்க்கும்போது சர்வதேச அளவிலே இந்த மக்களுக்கு, என்னுடைய தமிழ் இனத்துக்கு, ஈழத்து மக்களுக்கு ஒரு நீதி கிடைக்க வேண்டும். அந்த நீதிக்காக தமிழர்கள் ஒவ்வொருவரும் எங்களுடைய தொப்புள் கொடி பந்தங்களுக்காக நாங்கள் குரல் கொடுத்து கொண்டே இருப்போம்.
லஞ்சம் அல்லது ஊழல் பற்றிய சார்த்துதல்களை புலனாய்வு செய்வதற்கான ஆணைக்குழுவின் அதிகாரி ஒருவரை மிரட்டிய குற்றச்சாட்டில் வைத்தியர் மகேஷி சூரசிங்க விஜயரத்னவின் இருபத்தி ஒரு வயதுடைய மகள் கைது செய்யப்பட்டுள்ளார். கெசல்வத்த போலீசாரால் இவர் கைது செய்யப்பட்டு நீதிமன்றில் ஆஜர்படுத்தப்பட்ட போது குறித்த பெண்மணியை எதிர்வரும் ஒன்பதாம் திகதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு நீதவான் உத்தரவிட்டுள்ளார். முன்னாள் அமைச்சர் துமிந்த திசாநாயக்க உள்ளிட்ட மூவரை எதிர்வரும் பதினைந்தாம் தேதி வரை மீண்டும் விளக்கமறியலில் வைக்குமாறு கல்கிசை நீதவான் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. சிறைச்சாலையில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள துமிந்த திசாநாயக்க உள்ளிட்ட மூவரும் இன்று நீதிமன்றில் முன்னிலைப்படுத்தப்பட்ட போதே இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது. கடந்த மாதம் போலீசார் நடத்திய சோதனையின் போது கொழும்பின் ஹேவ்லாக் நகரில் உள்ள அடுக்குமாடி குடியிருப்பில் இருந்து இந்த துப்பாக்கி ஒன்று மீட்கப்பட்டிருந்தமை தொடர்பிலேயே இவர்கள் கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாணம் செம்மணி மனித புதைகுழியில் இதுவரை நாற்பத்தி ஏழு மனித எலும்புக்கூடுகள் அடையாளம் காணப்பட்டுள்ளன. புதைகுழியில் மேற்கொள்ளப்பட்ட அகழ்வு நடவடிக்கைகளின் போது நேற்றைய தினம் இரண்டு எண்பு தொகுதிகள் புதிதாக அடையாளம் காணப்பட்டது. செம்மணி சித்துப்பாத்தி மனித புதைகுழியில் இரண்டாம் கட்ட அகழ்வு நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்படுகின்றன. இரண்டாம் கட்ட அகழ்வு பணிகளின் பதினோராம் நாள் அகழ்வுகள் நேற்று ஏ ஏ ஆனந்தராஜா முன்னிலையில் இடம்பெற்றது. இதுவரை நாற்பத்தி ஏழு மனித எலும்புக்கூடுகள் அடையாளம் காணப்பட்டுள்ளதுடன் நாற்பத்தி நான்கு மனித எலும்புக்கூடுகள் முழுமையாக அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாணம் செம்மணி சித்துப்பாத்தி இந்து மயானத்தில் இருந்து பல எலும்புக்கூடுகள் மீட்கப்பட்டிருக்கின்றன. இதனை பார்க்கும்போது மிகவும் வேதனையாகவும் கோரமாகவும் கோபமாகவும் அதிர்ச்சியை அளிக்கக்கூடிய வகையிலும் இருப்பதாக தென்னிந்திய பிரபல நடிகர் சு சத்யராஜ் தெரிவித்துள்ளார்.
அதாவது தமிழ் ஈழ பகுதியில் அமைந்திருக்கும் யாழ்ப்பாணத்தில் செம்மணிங்கிற ஊரில் சித்துப்பாத்திங்கிற பகுதியில் ஒரு மனித புதைகுழியிலிருந்து சடலங்கள் மீட்கப்பட்டிருக்குது. எலும்பு கூடுகள்னு கூட இருக்கலாம். பார்க்கும்போது ரொம்ப வேதனையாக இருந்தது, ரொம்ப கோரமாக இருந்தது, ரொம்ப கோபமாக இருந்தது, அதிர்ச்சி அளிக்கக்கூடிய விதமாக இருந்தது. அந்த வந்து அது அனைத்தும் தமிழர்கள், தமிழ் மக்களுடைய உடல்களாகத்தான் இருக்கும் என்பது ஆணித்தரமான அனைவருடைய கருத்தும் கூட. ஏன்னா யுத்த காலத்தில் அந்த பகுதி சிங்கள இராணுவத்தினுடைய கட்டுப்பாட்டில் தான் இருந்ததாக சொல்லப்படுது. அப்புறம் அது அங்கே வந்து எரிக்கத்தான் செய்வாங்க, புதைக்க புதைக்க மாட்டாங்க போல் இருக்குது. அதில் ரொம்ப கொடூரமான விஷயம் வந்து ஒரு அம்மா வந்து மகனை அணைச்சபடி ஒரு ஒரு எலும்பு கூடு கிடைச்சிருக்குது. ஒரு ஸ்கூலுக்கு போகிற பையன் புத்தக பையோட புதைக்கப்பட்டிருக்கிறான், இறந்து போய் அப்படிங்கிற மாதிரி விஷயங்கள் பார்க்கும்போது கொஞ்சம் கூட மனிதாயமற்ற செயலாக இருக்குது. இதை வந்து இதை செஞ்சவங்க கிட்டேயே போய் நீதி கேட்டோம்னா கிடைக்காது. அதனால சர்வதேச நீதிமன்றத்தில் தான் இதை கொண்டு போகணும். இந்த கோர நிகழ்ச்சியை வந்து உலக நாடுகள் அனைவரது கவனத்திற்கும் கொண்டு செல்ல வேண்டும். அதற்கு தமிழர்களாகிய நாம் தான் பாடுபட வேண்டும். இது சர்வதேச நீதிமன்றத்தில் இந்த விஷயத்தை கொண்டு போய் சேர்த்து இந்த கொடூரமான விஷயத்துக்கு சரியான நீதி கிடைக்க வேண்டும் என்று நாம் அனைவரும் ஒன்றிணைந்து போராட வேண்டும், விஷயத்தை வந்து வெளியே கொண்டு போகணும் அப்படின்னு உங்களில் ஒருவனாக கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
ඔබේ ප්‍රඥාව අවදි කරන්න. අම්රිතා.
நாட்டில் உள்ள அரச பாடசாலைகளில் இடம்பெறும் பல்வேறு நிகழ்வுகள், விளையாட்டுப் போட்டிகள் மற்றும் உற்சவங்களை நடத்துவதற்காக மாணவர்களிடம் நிதி சேகரிப்பது தொடர்பில் கல்வி அமைச்சு கவனம் செலுத்தியுள்ளதாக பிரதி கல்வி அமைச்சர் மதுர செனவிரத்ன தெரிவித்துள்ளார். அரசாங்க பாடசாலைகளில் இவ்வாறு மாணவர்களிடம் நிதி சேகரிக்கப்பட்டு வருவதாக கல்வி அமைச்சிற்கு முறைப்பாடு கிடைக்கப்பெற்றுள்ளதாக தெரிவித்துள்ள அவர், பாடசாலைகளில் நிதி சேகரிக்கப்படுவதாக கூறப்படும் முறைப்பாடுகளை ஆராய்ந்து உரிய நடவடிக்கை மேற்கொள்ளும் வகையில் விசாரணை குழு ஒன்று நியமிக்கப்படும் என அறிவித்துள்ளார். பாடசாலைகளில் நடைபெறும் உற்சவங்களுக்காக அவ்வாறு மாணவர்களின் பெற்றோர்களிடம் நிதியை பெற்றுக்கொள்ளக் கூடாது என கல்வி அமைச்சு ஏற்கனவே சுற்று நிருபம் ஒன்றின் மூலம் அறிவித்துள்ள நிலையில் இவ்வாறான செயற்பாடுகள் இடம்பெறுவதாக தொடர்ந்தும் குற்றச்சாட்டுக்கள் முன்வைக்கப்பட்டுள்ளன. இதனை ஆராய்வதற்காகவே குழு ஒன்று நியமிக்கப்படுவதாகவும் அரசாங்க பாடசாலைகளில் மாணவர்களிடம் பல்வேறு நடவடிக்கைகளுக்காக நிதி சேகரிப்பது தொடர்பில் கிடைக்கும் முறைப்பாடுகள் அதிகரித்து வருவதாகவும் பிரதி அமைச்சர் தெரிவித்துள்ளார். இந்த வருடத்தின் கடந்த ஆறு மாதங்களில் மாத்திரம் ஆயிரத்து இருநூற்று எழுபத்தி நான்கு வீதி விபத்துக்கள் பதிவாகியுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த விபத்துக்களுள் ஆயிரத்து முன்னூற்று ஐம்பத்தி ஒரு பேர் உயிரிழந்துள்ளதாக போலீஸ் ஊடகப் பிரிவு அறிவித்துள்ளது. கடந்த ஆண்டு ஆயிரத்து நூற்று அறுபத்தி ஆறு வீதி விபத்துக்கள் பதிவாகியுள்ளதுடன் அந்த விபத்துக்களினால் ஆயிரத்து இருநூற்று இருபத்தி இரண்டு பேர் உயிரிழந்திருந்தனர். எனினும் கடந்த ஆண்டை விட இந்த வருடத்தின் வீதி விபத்துக்கள் அதிகரித்துள்ளதாக போலீஸ் ஊடகப் பிரிவு அறிவித்துள்ளது. யாழ்ப்பாணம் செம்மணி சித்துப்பாத்தி மனித புதைகுழி வளாகத்தின் வடிகான் கட்டமைப்பை ஏற்படுத்துவதற்காக தோண்டப்பட்ட அத்திவார குழியில் இருந்தும் சில மனித எச்சங்கள் அடையாளப்படுத்தப்பட்டுள்ளன. மழையுடனான வானிலை நிலவும் போது மனித புதைகுழியின் அகழ்வு பணிகளுக்கு எவ்வித இடையூறும் ஏற்படாத வகையில் நேற்று வடிகான் கட்டமைப்பை அமைப்பதற்கான அத்திவார குழி தோண்டப்பட்டது. எனினும் அந்த குழியில் இருந்து மனித எச்சங்கள் கண்டுபிடிக்கப்பட்டதனால் குறித்த நடவடிக்கை உடனடியாக நிறுத்தப்பட்டுள்ளது. இந்நிலையில் குறித்த பகுதியிலும் நீதவான் மேற்பார்வையில் அடுத்த கட்ட நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. போராட்டத்தில் தாம் ஆமிக்காரருடன் சேர்ந்து வீடு வீடாகச் சென்று காட்டிக் கொடுத்தோமா என கருணா அம்மான் என அழைக்கப்படும் விநாயகமூர்த்தி முரளிதரன் கேள்வி எழுப்பியுள்ளார். மணலாற்று காட்டில் தேசிய தலைவரை காப்பாற்றியது தாமே என தெரிவித்துள்ள கருணா அம்மான் தாம் ஒன்றும் துரோகம் செய்யவில்லை எனவும் குறிப்பிட்டுள்ளார். போராட்டத்தில் தாமே முன்னின்று போராளிகளாக செயற்பட்டதாக தெரிவித்துள்ள அவர், காட்டிக் கொடுத்தவர்கள் எல்லோரும் தமிழ் தேசிய கூட்டமைப்பில் உள்ளதாக சுட்டிக்காட்டியுள்ளார். தமது போராட்டத்தை வெல்வதற்கு தாம் பெரும் பங்காற்றியதாக தெரிவித்துள்ள கருணா அம்மான் தமது போராட்டத்தை வெல்வதற்கு தாம் பெரும் பங்காற்றியதாகவும் குறிப்பிட்டுள்ளார். பொட்டம்மானும் விடுதலை புலிகளின் தலைவரும் இணைந்து ராஜீவ்காந்தியை தற்கொலை குண்டுதாரியினால் கொன்ற விவகாரத்தை இந்தியா அறிந்தபோது அன்று விடுதலை புலிகள் இயக்கத்தை பயங்கரவாதிகள் இயக்கம் என இந்தியா அறிவித்தது எனவும் கருணா அம்மான் தெரிவித்துள்ளார். அவ்வாறே விடுதலை போராளிகளாக சென்ற தாமும் பயங்கரவாதிகளாக மாற்றப்பட்டதாக கருணா அம்மான் தெரிவித்துள்ளார். இரத்தினபுரி குருவிட்ட போலீஸ் பிரிவுக்குட்பட்ட தெவிபகல தொடர்நெல்ல பிரதேசத்தில் கடந்த இரண்டாம் தேதி மாலை கழுத்து வெட்டப்பட்டு யுவதி ஒருவர் கொலை செய்யப்பட்ட சம்பவம் தொடர்பிலான விசாரணைகளில் சிறுவர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். குருவிட்ட தெவிபகல தொடர்நெல்ல வீதியில் கடந்த இரண்டாம் தேதி இனந்தெரியாத நபரொருவர் யுவதி ஒருவரின் கழுத்தை வெட்டி அவரது கழுத்தில் இருந்த தங்க மாலையை கொள்ளையிட்டுச் சென்றிருந்தார். காயமடைந்த குருவிட்ட தெவிபகல பிரதேசத்தைச் சேர்ந்த இருபத்தி ஆறு வயதுடைய யுவதி இரத்தினபுரி வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டதன் பின்னர் உயிரிழந்திருந்தார். இந்த விபத்து தொடர்பில் போலீசார் மேற்கொண்ட விசாரணைகளின் போது பதினேழு வயதுடைய பாடசாலை மாணவர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். சிறுவனிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணையின் போது சிறுவன் கொலை செய்யப்பட்ட யுவதியை நீண்ட நாட்களாக ஒருதலை பட்சமாக காதலித்து வந்த நிலையில் அந்த யுவதி குறித்த சிறுவனுக்கு மறுப்பு தெரிவித்துள்ளார். இந்நிலையில் சம்பவ தினத்தன்று வீதியில் பயணித்துக் கொண்டிருந்த போது சிறுவன் யுவதியை வழிமறித்து தன்னை காதலிக்குமாறு வற்புறுத்தியுள்ளார். எனினும் யுவதி மறுப்பு தெரிவித்தமையினால் சிறுவனுக்கும் யுவதிக்கும் இடையில் தகராறு ஏற்பட்டது. தகராறின் போது சிறுவன் யுவதியின் கழுத்தை வெட்டி அவரது தங்க மாலையை கொள்ளையிட்டுச் சென்றதாக போலீசாரிடம் வாக்குமூலம் அளித்துள்ளார். இதனை அடுத்து ரத்தினபுரி நீதவான் நீதிமன்றில் ஆஜர்படுத்தப்பட்ட பின்னர் நன்னடத்தை பராமரிப்பு நிலையத்தில் சிறுவனை தடுத்து வைக்க நீதவான் உத்தரவிட்டுள்ளார். மட்டக்களப்பு மாவட்டத்தில் நேற்று மாலை இடம்பெற்ற இருவேறு விபத்துகளில் நான்கு சிறுவர்கள் உயிரிழந்துள்ளனர். மட்டக்களப்பு வாகரை பகுதியில் மீன்பிடிக்கச் சென்ற குடும்பம் ஒன்றின் மூன்று பிள்ளைகள் நீரில் மூழ்கி உயிரிழந்த நிலையில் வாகரை கருவாச்சேனை பகுதியில் மீன்பிடிக்கச் சென்று திரும்பிய நிலையிலேயே குளத்தில் மூழ்கி இவர்கள் உயிரிழந்துள்ளனர். குளத்தின் ஆழமான பகுதியில் மூழ்கிய நிலையில் சிறுவர்கள் உயிரிழந்துள்ளமை ஆரம்பகட்ட விசாரணைகளில் கண்டறியப்பட்டதாக வாகரை போலீசார் தெரிவித்துள்ளனர். குளத்தில் இருந்த குழியில் மூழ்கி பத்து முதல் பன்னிரண்டு வயதிற்குட்பட்ட சிறுவர்கள் உயிரிழந்திருந்தனர். மூவரில் இரண்டு சிறுவர்களும் ஒரு சிறுமியும் உள்ளடங்குவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை மட்டக்களப்பு கரடியனாறு போலீஸ் பிரிவுக்குட்பட்ட உருகாமம் பகுதியில் பேருந்து மோதியதில் ஏழு வயதுடைய சிறுவன் உயிரிழந்துள்ளார். செங்கலடியில் இருந்து உருகாமத்திற்கு சென்று பேருந்தில் இறங்கி வீதியை கடக்க முனைந்த போது எதிர்த்திசையில் வந்த பேருந்து மோதியே இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. சம்பவம் தொடர்பில் போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர். இலத்திரனியல் தேசிய அடையாள அட்டை திட்டத்தின் கீழ் பிரதேச செயலகங்களின் கணனி மற்றும் உபகரண அமைப்புக்கான மின் விநியோக அலகுகளை கொள்முதல் செய்வது தொடர்பான ஊடக அறிக்கைகள் தொடர்பில் டிஜிட்டல் பொருளாதார அமைச்சு தெளிவுபடுத்தியுள்ளது. அரசாங்கத்திற்கு விசுவாசமாக இருக்கும் வணிகங்களுக்கு இந்த கொள்முதல்களின் கீழ் தேவையற்ற நன்மைகள் வழங்கப்படும் என்ற ஊடக செய்திகள் உண்மைக்கு புறம்பானவை என அமைச்சு அறிவித்துள்ளது. இலத்திரனியல் தேசிய அடையாள அட்டை திட்டத்தின் கீழ் மீதமுள்ள அனைத்து கொள்முதல்களும் டிஜிட்டல் பொருளாதார அமைச்சின் மேற்பார்வையின் கீழ் இதுவரை செயற்பட்டுள்ளபடி அதிக வெளிப்படைத்தன்மை, சரியான தரநிலைகள் மற்றும் செலவு செயற்திறனுடன் மேற்கொள்ளப்படும் எனவும் அமைச்சு அறிவித்துள்ளது.
தமிழகத்தின் மறுவாழ்வு முகாம்களில் வாழும் இலங்கை மக்களுக்காக கட்டப்பட்ட வீடுகளை தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் இன்று திறந்து வைத்துள்ளார். தமிழகத்தின் முகாம்களில் தங்கியுள்ள இலங்கை மக்களுக்காக விழுப்புரம், விருதுநகர், திருப்பூர், தர்மபுரி மற்றும் சேலம் ஆகிய மாவட்டங்களில் சுமார் எழுநூற்றி இருபத்தி ஒன்பது வீடுகள் கட்டப்பட்டு இன்று திறந்து வைக்கப்பட்டது. சுமார் முப்பத்தி எட்டு கோடி ரூபாய் செலவில் இந்த வீடுகள் கட்டப்பட்டதாக அந்நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. தொழிலதிபர் எலான் மஸ்க் அமெரிக்க கட்சி என்ற புதிய அரசியல் இயக்கத்தை ஆரம்பித்துள்ளார். தேசிய அளவில் பரவலான வேட்பாளர்களை நிறுத்துவதற்கு பதிலாக தேர்ந்தெடுக்கப்பட்ட சில முக்கிய இடங்களில் மாத்திரமே கவனம் செலுத்தவுள்ளதாகவும் எலான் மஸ்க் தெரிவித்துள்ளார். இக்கட்சி இரண்டு அல்லது மூன்று செனட் இடங்கள் மற்றும் எட்டு முதல் பத்து ஐக்கிய அமெரிக்க சார்பாளர்கள் அவை மாவட்டங்களில் மாத்திரமே கவனம் செலுத்தும் எனவும் குறிப்பிட்டுள்ளார். கட்சியின் நிர்வாகம், வேட்பாளர்கள், நிதி விவரங்கள் உள்ளிட்டவை இதுவரை வெளியிடப்படவில்லை. எனினும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு தேர்தல்களை இலக்கு வைத்து இக்கட்சி ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாகவும் தொழிலதிபர் எலான் மஸ்க் தெரிவித்துள்ளார். ஆப்கானிஸ்தான் குடியேறிகள் மற்றும் ஈரானில் தங்கியுள்ள ஏதிலிகளை உடனடியாக நாட்டை விட்டு வெளியேறுமாறு ஈரான் அரசாங்கம் உத்தரவிட்டுள்ளது. ஈரான் அரசாங்கத்தின் உத்தரவுகளை ஏற்காத எவரையும் உடனடியாக கைது செய்யுமாறும் உத்தரவிடப்பட்டுள்ளது. இந்நடவடிக்கையானது உலகின் ஏழ்மையான நாடுகளில் ஒன்றான ஆப்கானிஸ்தானை மேலும் சீர்குலைக்கும் என சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. தற்போது ஈரானில் சுமார் நான்கு மில்லியன் ஆப்கானிஸ்தான் நாட்டவர்கள் மற்றும் ஏதிலிகள் தங்கியுள்ளனர். மேலும் ஏழு லட்சத்திற்கு மேற்பட்ட ஆப்கானிஸ்தான் நாட்டவர்கள் ஈரானை விட்டு வெளியேறியுள்ளதாகவும் சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இத்துடன் இன்றைய எமது பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. எமது அடுத்த பிரதான செய்திகளை நாளை எதிர்பாருங்கள்.